ஆன்மீக உலகத்திலும் சன்மார்க்க உலகத்திலும் ஊடுருவி நிற்கும் தியானம் போன்ற சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. தியானம் செய்வதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி புரியாமலும் அதனால் வரும் ஆபத்துக்களை பற்றி தெரியாமலும் பெரும் அபாயகரத்தை நோக்கி பயணிக்கின்றனர் ஆன்மாக்கள். ஆழ்நிலை தியான முகாம் என்றும் உள்ளொளி தியான முகாம் என்றும் ஆன்மாக்களை அழைக்கின்றனர். தியானத்தின் ஆழம் என்னவென்று தெரியாமல் இவர்கள் ஒருவருக்காவது தியானத்தின் ஆழம் என்னவென்று தெரியுமா? தியானம் செய்வதை விட ஒரு மனிதன் செத்து விடுவது மேலானது. ஆன்மாக்கள் தன்னுடைய பூரண நிலையாகிய பேரின்ப பெருவாழ்வை அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக சில அசுத்த மாயா சித்தர்களால் திட்டமிட்டு கற்பிக்கப்பட்ட தியானத்தின் மர்மம் எல்லாம் வல்ல திருவருளால் உடைக்கப்படுகிறது. சன்மார்க்க உலகத்திலும் ஆன்மீக உலகத்திலும் பிடித்திருந்த பீடை விலகி ஆன்மாக்களுக்கு அறிவு விளங்கி அந்த அறிவால் அருள் விளங்கி தனது பூரணத்துவத்தை நோக்கி பயணிக்கின்றனர் ஆன்மாக்கள். அதற்கான காரணம் என்னவென்றால் வள்ளலார் தன்னுடைய சன்மார்க்க பணியை தீவிரமாக்கி கொண்டதுதான். சரி வாங்க, இந்த தியானம் முதன் முதலில் எங்கிருந்து வந்தது, நமக்கு யாரால் கொடுக்கப்பட்டது என்று பார்ப்போம். இந்த தியானம் போன்ற சாதனங்கள் எல்லாம் புராணங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள் போன்றவற்றிலிருந்து கொடுக்கப்பட்டது. இதை நமக்கு கொடுத்தவர் வியாத வியாசர். இந்த வியாத வியாசருக்கு இந்த சாதனங்களை கொடுத்தவர்கள் உண்மை கடவுளை மறைத்து, அதாவது இயற்கை உண்மை கடவுளை மறைத்து தன்னை கடவுளாக காட்டிய சிற்றணுக்கள். ஆன்மீகம் என்றாலே தியானம் யோகம்தான். ஆனால் இந்த தியானத்தின் முடிவு என்னவென்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த தியானம் எங்கு கொண்டு போய் ஒரு மனிதனை நிறுத்தும் என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மனிதனுக்கு தியானம் கைகூடி விட்டால், அவன் தியானத்தில் வெற்றி அடைந்து விட்டால் அவன் நிலைமை என்ன ஆகும்? தியானத்தின் முடிவு என்ன? தியானத்தின் முடிவு சமாதி.